உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் மற்றும் தீபாவளி நல் வாழ்த்துக்கள். தீமையை அழித்து நன்மை பிறந்த நாள் இதுதான் தீபாவளி திருப்பண்டிகை. இந்திய கலாச்சாரம் என்பது பண்டிகைகள் நிறைந்த கலாச்சாரம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு கதை வழங்கப்படுகிறது. தீபாவளிக்கும் நிறைய கதைகள் உள்ளன. தீபாவளியை தீ ஒளி என முன்னோர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தீமை அகன்று நன்மை பிறக்கும் நன்னாள் என்கின்றனர். ஒளி என்பது வெற்றியின் அடையாளம், இருள் என்பது தோல்வியின் பொருள். தீபாவளி பண்டிகை தீமையின் வடிவான அசுரர்களை கடவுளின் அவதாரம் அழித்ததால் உருவானது என்கின்றன இந்து புராணங்கள். நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரியும் நரகாசுரன் கதை. நரகாசுரனின் உண்மை பெயர் பௌமன். திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைத்து அசுரர்களை அழிக்கச் சென்றபோது அவரின் ஸ்பரிசத்தால் பூமாதேவிக்கு பிறந்தவன் நரகாசுரன். அசுரவதத்தின் போது பிறந்தவன் என்பதால் அசுரசுபாவம் இவனுக்கு இயல்பாகவே அமைந்துவிட்டது. நரன் என்றால் மனிதன். மனிதனாக இருந்தாலும் துர்க்குணங்கள் நிரம்பியவனாக இருந்ததால் நரகாசுரன் எனப்பட்டான். அதாவது நரக அசுரன் எனப்பட்ட அவனது பெயர் பின்பு நரகாசுரன் என்று மாறியது. இவன் தேவர்களுக்கும் மக்களுக்கும் பல்வேறு துன்பங்களை கொடுத்து வந்தான். இதை அறிந்த மகாவிஷ்ணு அவனை கொல்ல நினைத்தார். ஆனால் அவன் பூமி தாய்க்கு பிறந்தவன். அவன் தன் தாயைத் தவிர வேறு யாராலும் கொல்லப்பட முடியாத வரம் பெற்றிருந்தான். எனவே மகாவிஷ்ணு ஒரு தந்திரம் செய்தார். நரகாசுரனுடன் போரிட்டார். அவன் மகாவிஷ்ணு மீது அம்பு எய்தினான். இந்த அம்பு பட்டு அவர் மயக்கம் அடைவது போல் கீழே விழுந்தார். இதை பார்த்த சத்யபாமா கோபம் அடைந்து நரகாசுரனை போருக்கு அழைத்தார். சத்யபாமா பூமியின் அவதாரம் என்று உணராமல் அவரோடு நரகாசுரன் போர் செய்தான். அன்னையின் அம்புக்கு பலியாகி சரிந்தான். அப்போதுதான் அவனுக்கு சத்யபாமா தனது தாய் என்று தெரிந்தது. அவரிடம், அம்மா, நான் மறைந்த இந்நாள் மக்கள் மனதில் நிற்க வேண்டும். என்னுடைய பிடியில் இருந்து விடுபட்ட தேவர்களும் மக்களும் இந்த நாளை இனிப்பு வழங்கி ஒளிமயமாக கொண்டாட வேண்டும் என்று வேண்டினான்.
மகாவிஷ்ணுவும் சத்தியபாமாவும் அவனுக்கு வரம் கொடுத்தார்கள். இதை ஒட்டி நரகாசுரன் மறைந்து மகிழ்ச்சி பொங்கிய நாள் தீபாவளி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இதை கிருஷ்ணலீலை என்கிறது புராணம். வால்மீக ராமாயணத்தில் ராமன் கொடியவனான ராவணனை அழித்துவிட்டு தனது வனவாசத்தை முடித்துக்கொண்டு மனைவி சீதையுடன் சகோதரன் லட்சுமணன் உடன் அயோத்திக்கு திரும்பிய நாளை மக்கள் விளக்கேற்றி வரவேற்றனர். அதன் தொடர்ச்சியாக தீபாவளி பிறந்தது என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக தீபாவளி ஐப்பசி மாதங்களில் வரும். ஆனால் ஒரு சில வருடங்களில் இந்த மாதத்தில் மாற்றம் நடப்பதுண்டு. ஐப்பசி இல்லையென்றால் புரட்டாசி. இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. வாத்தியாசியானர் எழுதிய நூல் யட்சராத்திரி என்று தீபாவளி பண்டிகையை குறிப்பிடுகிறது. இது கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று இரவில் கொண்டாடப்படுகிறது. இதனை சுகராத்திரி என்று மக்கள் குறிப்பிடுகின்றார்கள். விஷ்ணு புராணம் தீபாவளி அன்று அதிகாலையில் நீராடி மகாலட்சுமி பூஜையை செய்து தீபங்களை ஏற்றி வீடு நிறைய வைத்தால் லட்சுமி கடாட்சம் கைவரக் கிடைக்கும் என்கிறது. இன்னொரு கதையும் உண்டு. ஸ்கந்த புராணத்தின்படி சக்தியின் இருபத்தி ஓராவது நாள் கேதார கௌரி விரதம் முடிந்து இந்த தினத்தில்தான் விரதம் முடிவடைந்த பின்னர் சிவன் சக்தியை தன்னில் ஒரு பாதியாக ஏற்று அர்த்தநாரீஸ்வரர் உருவமெடுத்தார். இறைவன் ஜோதி வடிவாக நம்முள் இருக்கின்றான். இந்த ஜோதி வடிவான இறைவனை வழிபடுவதற்கான சிறப்பு நாளே தீபாவளியாகும். தீப வழிபாடு தீபாவளி என நாம் கொள்ளலாம். மேலும் ஆணில் பெண் சரி பாதியாக இணையும் நன்னாளினை நினைவுபடுத்துவதாக தீபாவளி அமைந்ததாக கூறுகிறது ஸ்கந்த புராணம். புராணங்கள் இப்படி சொல்ல, தீபாவளி பண்டிகை எப்போதிருந்து கடைபிடிக்கப்பட்டது, ஏன் கொண்டாடப்படுகிறது என்பது பற்றி சில வேறு விளக்கங்களும் சொல்லப்படுகின்றன. கிபி ஆயிரத்தி நூறாம் ஆண்டிலேயே தீபாவளி கொண்டாடும் பழக்கம் இந்தியாவில் இருந்திருப்பதாக சில வரலாற்று குறிப்புகள் உள்ளன. கிபி ஆயிரத்தி நூற்றி பதினேழில் வாழ்ந்த சாளுக்கிய திரும்புவன மன்னன் ஆண்டுதோறும் சாத்யாயர் எனும் அறிஞருக்கு தீபாவளி பரிசு வழங்கியதாக கன்னடத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டு ஒன்று கிடைத்துள்ளது. கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதில் எழுதப்பட்ட லீலாவதி எனும் மராத்தி நூலில் எண்ணெய் தேய்த்து நீராடுவதை பற்றி குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. தீபாவளி பண்டிகையை இந்தியர்கள் மற்றும் இந்துக்களை தவிர பிற நாட்டவரும் பிற மதத்தவரும் கூட கொண்டாடும் பழக்கம் இருந்துள்ளது. பழங்கால இந்திய மன்னர்கள் இந்துக்களாக இருந்தாலும் முகலாயர்களாக இருந்தாலும் தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களில் மக்களுக்கு பல சலுகைகளையும் பரிசு பொருட்களையும் அளிப்பதை வழக்கமாக வைத்திருந்தனர். அரசனின் தர்பாருக்குள் மக்கள் அனுமதிக்கப்பட்டு அடிப்படை தேவைகளுக்கு அடித்தளம் போட்டுத் தரும் நாளாக பண்டிகைகள் திகழ்ந்துள்ளன.
முகலாய மன்னர்களில் சிலர் தீபாவளி போன்ற இந்துக்களின் பண்டிகைகளை ஆதரித்ததாகவும் பசியாக வந்தவர்களுக்கு விருந்து அளித்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் உள்ளன. தமிழ் மன்னர்கள் பண்டைய காலத்தில் ரோம், எகிப்து, பாபிலோன், கிரேக்கம், பாரசீகம் என பல உலக நாடுகளுடன் வர்த்தக தொடர்புகள் இருந்துள்ளன. இந்தியாவிலிருந்து வாசனை திரவியங்கள், மூலிகைகள், யானை தந்தங்கள் எடுத்துச் சென்றதாக வரலாற்று கூறுகிறது. அந்த வணிகத் தொடர்பின் போது இந்தியாவிலிருந்து சென்ற பல வணிகர்கள் இடம்பெயர்ந்த நாட்டில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி உள்ளனர். ஆகவே பல தேசங்களுக்கும் பரவி உள்ளது தீபாவளி. சீக்கியர்களும் சமணர்களும் கூட இப்பண்டிகையை வெவ்வேறு காரணங்களுக்காக கொண்டாடுகின்றனர். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொற்கோவில் கட்டுமான பணிகள் துவங்கிய தினம் என சீக்கியர்கள் தீபாவளியை கொண்டாடுகின்றனர். சமணர்கள் மகாவீரர் முக்தி அடைந்த நாள் என தீபாவளியை கொண்டாடுகின்றனர். இப்போது கூட இந்தியா மட்டுமின்றி இலங்கை, நேபாளம், Myanmar, Singapore, Malaysia, Fiji, வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளிலும் இந்த பண்டிகை மக்கள் கொண்டாடுகின்றார்கள், மகிழ்ச்சி அடைகின்றார்கள். எனவே நாமும் இந்த தீபத் திருநாளில் மகிழ்ச்சியாக இருப்போம், எல்லா வளங்களும் பெறுவோம் என்று வேண்டி அனைவருக்கும் மீண்டும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் வணக்கத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருள்மொழி சண்முகம்.